வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் Mohan பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
உன்னுடைய நடு பெரிய இன்னொரு மாமன் நடுமாமனாகிய பீமசேனன் நந்தவனத்துக்கு சென்றவன் ஆரவல்லி நந்தவனத்தை அதாவுதம் செய்து விட்டான்.
உண்மை. ஆ
அந்த ஆரவல்லி சூரவல்லினால் அகப்பட்டு கல்லறை கடைகளை அடைத்து காணாமல் தப்பித்து வந்து விட்டான்.
ஆ ஆ ஆ அதனால் சிவனமந்தாபுரி வந்திருக்கிறீர்.
அதனால் அங்கிருந்து லிகிதம். ஆமா,
சிவனமந்தாபுரியில் உங்களுக்கு என்ன காரியமாக வேண்டும்?
எங்கள் அதாவது எங்களுக்கு லிகிதம் எழுதிய அந்த ஆரவல்லியை நீ ஜெயிக்க வேண்டும்.
எதற்காக வந்திருக்கிறீர்? எப்படி?
அதாவது அவள் மந்திரத்தில் வல்லவள்.
ஆ ஆ
அன்னவரிடத்திலே சென்று நீ சமர் போர் புரிந்து அவ காது மூக்கெல்லாம் அறுத்து கொண்டு வரணும்.
ஆ மாமா, சாஸ்திர குடிவேந்தன் சகாதேவன் உரைத்த பிரகாரம் சிவனமந்தாபுரியில் ஆண்டு வரக்கூடிய அல்லிமுத்து பிறக்க ஆரவள்ளி கோட்டை அழிய அப்படி என்று சாஸ்திரத்தில் இருக்கிறது. அதனால் ஆரவள்ளி மாதர்களிடம் நான் சண்டைக்கு செல்வேனா?
ஆமா,
அப்படியே ஆகட்டும் மாமா.
ஏய், என்ன பத்தி பேசுற நீ? அவ்வளவு பெரிய வேலையை போயிட்ட நீ. நீ சண்டை போடுற நீ.
மாமா,
அப்படி இடுப்புல பிடிச்சிக்க. என்ன நடந்துட்டு இருக்க நீ? ஆள பாரு, அவனை பாரு.
இதுதான் தங்கச்சி பண்ற வேலையை பயனா இருக்க மாட்டேங்கிறா.
அண்ணா, நீங்களுமா இருக்கிறீங்க?
அட இல்லையா, தெரியலையா?
கதவு சின்னதா இருந்தாலும் காலம் அதிகம்.
இது கலரே அப்படித்தான், நான் என்ன பண்ணுவேன்?
ஆளுக்கு இருக்கிற
ஓய்,
சரி, தாய் இருக்குதுல்ல, அதை கேட்கணும் போல சொல்லு. என்ன கேட்காத நீ பன்னாட்டு மீறி போச்சு உனக்கு.
போற அக்க போர் போலான்னு பாக்குறேன்.
ஆமா ஆமா, உங்களை வச்சுட்டு அக்க போறதான்.
சூரியன் உதயமாகிறார்,
போலான்னு பாக்குறா, இப்பதான் வந்தா போலான்னு பாக்குறான்.
கதிரவன் உதயமாகிவிட்டார்.
சரி,
அதனால் என்ன சொல்கிறீர்?
பாரு, போருகிற நீ ஏத்துக்க அப்படியா?
அம்மா, நம்மளை தேடி வந்து விட்டார், நம்மளை தேடி வந்து விட்டார்.
சரி, தேடி வந்து உண்மைதான்.
உனே நீ என் மாமனுடைய கஷ்டங்களை தீர்க்க வேண்டும்.
சரி,
இல்லை என்றால் நீ பெற்றெடுத்த செல்வம் நான் கஷ்டத்தை தீர்க்க வேண்டும்.
உண்மைதான்.
இவ்வளவு தூரம் வந்து அவன் சும்மா அனுப்புறதா?
சரி கண்ணு,
நாலு கொடுத்து அனுப்புனா கூட பரவாயில்ல.
அதனால கண்ணு, உன் தந்தையாராகப்பட்டவர் அரண்மனைக்கு வரத்துக்குள்ள நீ சீக்கிரம் போயிட்டு அது சீக்கிரம் வந்துடணும்பா.
ஆ ஆ ஆ சரி. ஆ மாமா, இருப்பினும் என் தாயாகிய சங்குபதி சிவனமந்தாபுரியில் தனியாக இருப்பார். என் தாய்க்கு நான் என்ன சொல்லி வர?
அதாவது உன் அதாவது உன் மாம மகனாகிய அபிமன்னனை உனக்கு பதிலாக உன் தாய் இடத்துல விட்டு போலாம்பா.
எனக்கு பதிலாக என் மாமன் மகன் அபிமன்னனை விட்டு விட்டு பிள்ளைக்கு பிள்ளையாக மருமகனுக்கு மருமகனாக என் அன்னையாரிடம் ஒப்படைத்து விட்டு நான் வரவா? புறப்படு அம்மா, வெற்றியோடு வருகிறேன்.
அண்ணா, என் பையன் பையனை பத்திரமா பாத்துக்கணும்.
அம்மா அஞ்சாதே, புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? அப்படியே கொண்டு வருகிறேன், கொண்டு வருகிறேன் அம்மா.
கண்ணு, நீ பதன பதனமாக சென்று இந்த தாயை மீண்டும் இதே மாதிரி நீ பார்க்கணும் அப்பா.
ம் ஆ உண்மை வருகிறேன்.
சென்று வாவா அண்ணா.
டாடா,
ஆகட்டும் தங்கா.
see you. ஐயா பாருங்கள், நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டி.
அன்பகன் அபிமன்ய வழி நடந்தான். அன்பக பாடசாலை தன்னை அடே
ஓய், வடையெல்லாம் வைக்கல.
வடங்க, அங்க ஏன்டா ஜனங்களை போய் எல்லாம் எழுப்பிட்டு வர?
நான் எங்க எழுதி போடுறேன்
வா.
கேட்டுங்க.
காலையில் எழுந்தவுடன் பாடசாலைக்கு சென்று மாலையில் வீடு திரும்பி என் அன்னையார் பாதத்தை பணிந்து நல்லாசிகளை பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன்.
ஆ சென்று ஆ ஆ ஆ ஆ ஆமா, வாங்க போலாம், வாங்க வாங்க, சீக்கிரம் வந்து போங்க.
என்ன எங்க அம்மால காணுமே? போலாமா?
ஆ போலாம்.
இப்ப என்ன போயிட்டு வந்து அதுக்கு என்ன கண்டுட்டு இருந்தியா?
என்ன கேட்டீங்க? இல்லைங்க கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நல்ல காதல்னா பதினாறு வயசு பிள்ளை கூட்டு ஓடுறதான், கள்ள காதல்னா கிளவி கூட்டு ஓடுறதான்.
என்னன்னு? சரி, எந்த வயசு கூட்டிட்டு போனாலும் காதல் ஒண்ணுதான், வித்தியாசங்குது.
ஆ என்ன வித்தியாசம்?
வா நண்பா, நுட்பமா கேட்டுக்கணும்.
ஆ ஆ
வரும்போது அப்பதான் புளிகிளி வச்சு எடுத்துட்டு வருவேன். நண்பா, நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ என்ன வித்தியாசம்?
நண்பா, நீ கல்யாணம் பண்ணிருப்ப.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கல்யாணம் பண்ணி உன் மனைவியை வீட்டுல விட்டு இப்ப கூத்தாட வந்துக்கிற.
ஆமாம்மா,
அப்ப என்னன்னு சொல்லிருப்ப உன் வீட்டுக்காரி, சாமி பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிச்சா, அதுக்கு பேரு நல்ல காதல்.
சீக்கிரம் போ, நல்லா பத்திரமா போயிட்டு வாங்க. ஆமாம்மா சொல்லு. ஆ.